மாரிக்கு கச்சான் கவுப்பி பயறு அதுதான் மெல்ல மெல்லமாக போடுவோம்.
ம்
பிறகு பிள்ளைகளை கூப்பிட்டு உழுது கிழுது தரைச்சோன்னா நம்ம அந்த ஏழாயிரத்தி ஐநூறுரூவா எடுக்கிறோம்.
ஓ
அதில் மிச்சம் பிடிச்சி பிடிச்சி வச்சு கொடுக்குறோம்.
தண்ணியே இல்லையா?
ஆஹா, இந்த
சரி, தண்ணியை வத்திட்டா கிணத்துல?
வீட்டில் தண்ணி வச்சுட்டா தெரியா ஐயா.
ம்
அந்த நேரம் உழைச்ச நேரம் எல்லாம் சரிதான். அந்த நேரம் தண்ணி
இல்லைண்ணே. இப்போ தண்ணிக்கு என்ன செய்றீங்க நீங்கள்?
தண்ணிங்க தான் சொல்கிறோம். பக்கத்து வீட்டுகளில் எடுப்போம். இந்த வீட்டு கிணத்து தண்ணி குடிக்க இயலாது.
ஆ
ஒரு செம்பு மணம் அடிக்குது.
ஆ
அப்போ அதால் இப்போ புழங்க கொள்ளாதுகளுக்கு இங்கே தான் தண்ணி எடுக்கிறோம். தூரம் தான் தண்ணிக்கு போகணும், குடி தண்ணிக்கு. தண்ணி வைக்க ஓ துப்புரவா இல்லை தண்ணி.
தண்ணியே காணலை, வத்தி போய் கிடக்கு. அதை சூப்பராக தண்ணியே இல்லை, ஃபுல்லாக வத்தி கிடக்கு.
ஆமாம்,
இந்த இந்த காணியில் இந்த அம்மா மட்டும் தான் தனியாக இருக்காங்க.
தனியாக தான் இருக்கிறோம். படுறதுகளை வேண்டிட்டு மூன்று மாதமாச்சு அஞ்சூறுரூவா காசு தந்து பிள்ளைய
ஆறு அஞ்சு ரூபா தந்தது இல்லையே, மூணு மாசமா அஞ்சு ரூபா தந்தது. மூணு மாதம் முதல்.
அது பிள்ளையால் வந்து தானே அதுகளுக்கு உழைச்சிருந்தா தான் பிள்ளைகள் தரும்.
ஆ மூணு மாதத்துக்கு முன்னுக்கு அஞ்சூறு ரூபா.
அது ஒரு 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 மூத்த பிள்ளைக்கு புருஷன் இல்லை, அவள் நாலு பிள்ளையோட அவள் அதுகளை வச்சு அவள் சமாளித்து கொள்ளுவா.
இப்போ உங்களோட சிவிஎம் என்ன இப்போ? ஆ ஆ ஆ
சின்னவளுக்கு ரெண்டு பிள்ளை அவள் கட்டி கொடுத்துட்டா.
ஆ
அப்போ எந்த உதவியும் இல்லை. அதுகள் ஏதோ அங்கே தாரது இந்த ஏழாயிரத்தி ஐநூறுரூவா காசு, அதுலேயும் அஞ்சூறுரூவாயை புத்தகத்தில் விட்டுட்டு ஏழாயிரம் ரூபா எடுத்துகிட்டு வந்து கோயில் காசு கட்டணும், சமத்தி காசு கட்டணும், மரண சங்க காசு கட்டணும்.
ஆ
இப்போ அந்த இன்றைக்கு அந்த பிள்ளைகிட்ட தான் ஆயிரம் ரூபா காசு வேண்டி கோயில் காசு கட்டிட்டு வந்தேன்னா மூவாயிரம் ரூபா கேட்டது.
ஆ
மூவாயிரம் எங்கே ஐயா நான் கொடுக்க? இதுக்கு பாருங்க,
அது சரிதான். ஃபுல்லாக மண் வீடு தான். இப்போ என்ன சாப்பாடு இன்னைக்கு? என்ன பாம்பு பூச்சி எல்லாம் இருக்கு போல. ஓனா ஓனா
அதெல்லாம் கிடக்கும் ஐயா.
கரண்ட் இருக்கு, கரண்ட் இருக்குண்ணே.
கரண்ட் இருக்கு.
இது எந்த ரோட்டு இது?
ஏழாம் முழுக்க ம் இதால் வரத்தான் அதில் சின்ன பள்ளம் ஒன்று இருக்கு.
ஏடாமங்கண்ணே. ஆ
இந்த
என்ன உடஞ்சி விழுந்துரும் போல இருக்கிற கிடக்கு வீடு. நைட்டை போடுங்க பாப்போம். என்னண்ணம்மா இருக்கீங்க? பாருங்க மக்களே, வீடுகளை உடஞ்சி விழுந்துரும் போலண்ணே.
இந்த மேலாங்க பாருங்க. இது இது இதெல்லாம் படுக்கு,
இங்க பாருங்கப்பா, அஞ்சு சும்மா கிடக்குது, தடியே அஞ்சு இங்கே எப்போ உடைஞ்சு விடுமுன்னு தெரியாது.
இதெல்லாம் படுக்கிறேன்னா
அஞ்சு உக்கிட்டு
பிள்ளைகிட்ட கூடி கெஞ்சி பிள்ளைகிட்ட கூடி கெஞ்சின்னா இது ஒரு சரி போட்டு தாங்க, இல்லாட்டி காட்டில் சரி ஒரு தடி ஒன்று கொட்டி போட்டு தாங்க.
ஆ
ஒரு திரும்ப இதை வளவை பார்க்க கூடி வாரு.
வரதே இல்லை வீட்லேயே.
என்னம்மா இந்த வீட்டை என்னண்டு பயந்தான் இந்த வீட்டை படுக்கிறது.
அந்த நிலநடுக்கம் கொண்டு வந்தது.
ஓ
அந்த டைம்லேயும் இதில் தான் படுத்தது.
ஆ
பன்னெண்டு ஒரு மணி இருக்கும் அந்த புள்ள ஃபோன் பண்ணுறது, அம்மம்மா அங்கே இருக்காதீங்க வாங்க இங்கே இதில் வந்து படுங்க. குடும்பக்காரர் வீட்டில் என்ன எப்போ இருக்கிறது யோசிச்சுக்கணும். நாங்களும் என்ன இதிலே இருக்கிறது மிச்சம் தான்.
அது சரிதான். ஆ சாமி ரூமுண்ணே லைட்டு போல.
லைட் இல்லையா, பல்பெல்லாம் அடிச்சு போயிட்டுது.
இதுக்குள்ள பாம்பு பூச்சி இருந்தாலும் தெரியாது எனக்கு. இப்படி கிடக்கு பாருங்க வீடு. ம்
அது ஒரு கிழமை நான் செத்த விட்ட போயிட்டு வாரம் இங்கே எல்லாம் களவெடுத்து பல்பெல்லாம் களவெடுத்து எல்லாம் நாசம்.
யாரு கலவு எடுத்தது? பல்பெல்லாம் கலவு எடுத்துட்டாங்க.
ஓ பல்பெல்லாம் களவு.
அப்படி மோசம் தானே வீடு.
இப்போ நான் இந்த குண்டு பல்பு முந்நூறுரூவாயா மட்டும் ஒரு குண்டு பல்பு கை ஒரு கையால் வந்து செய்யல பெருசாக வீங்கிடும்.
இல்லையா?
பிறகு அதுக்கு வேற நம்ம வைத்தியம் செய்து இந்த கை இதாக இருக்கிறது மம்பட்டி அப்படி இருந்து சும்மா இருக்கிற இல்லையா, எல்லாம் கொத்தி கிளறி அது இது செய்து செய்திருவேன்.
ம் இப்போ தோட்டம் ஒன்றுமே செய்யலை, தண்ணி தான் பிரச்சனையாக இருக்குண்ணே உங்களுக்கு.
தண்ணி தான் பிரச்சனையாக இருக்குது. தண்ணி இருந்து வேண்டாம், நான் இந்த பாட்டில் கொத்தி கித்தி ஒரு மிளகா கண்டா கத்தரி கண்டா ஏதோ இந்த சீவியத்துக்கு நான் செய்து கொள்ளுவேன்.
ம் ம் தண்ணி டாய்லெட்டுக்கெல்லாம் தண்ணி போகிறதுக்கு அங்கே தான் இருக்கு.
எல்லாமே அங்கே இருக்கிறது. அங்கே எடுத்து இந்த போத்தில் கொண்டு போய் கொண்டு போய் எடுத்துட்டு வரும்.
கிணத்துல தண்ணி எப்போ வற்றி போனது?
ஒரு மாதத்துக்கு மேலே ஒரு மாதத்துக்கு மேலே இப்போ மாறியண்டா தண்ணி நிற்கும்.
பெருமாள் அந்த தண்ணியே இல்லை.
மழை ஃபுல்லாக மழை பெஞ்சுதுன்னு சொன்னால் தண்ணி நிற்கும்.
ம்
அங்கால அப்படியே போக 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 வத்திடும்.
தண்ணி உங்களுக்கு இருந்தால் தேவைக்கு ஒரு தோட்டங்களை செஞ்சுட்டு பேசாமல் இருப்பீங்க.
இருந்தானே நான் வந்து செய்து கொள்ளுவேன் ஐயா.
ம் சீவனும் யாருமே பார்க்க வரது இல்லையா?
எங்கே வர மாட்டாங்க ஐயா. இப்போ யாரும் இருந்துட்டு ஒருக்கா வருவாங்க.
ஆ
வந்துட்டு அம்மா தேங்காய் இருக்கா, அம்மா இன்னும் இருக்குமா, எங்களை பார்த்து
ஆ அவ்வளோதான். என்ன இருக்குன்னு பார்க்க தான் வருவாங்க, ஒன்றும் தர மாட்டாங்க வந்து.
பார்த்துட்டு ஒன்றும் கொண்டு போயிடுவாங்க. இல்லைண்டாக்கா ஒரு அஞ்சூறுரூவா காசு
அவ்வளோதான்.
தருவாங்க. அப்படி இல்லைண்டா ஃபோன் பண்ணி வர சொல்லுவாங்க.
ம்
அங்கே போனால் அதை பிச்சை எடுத்துகிட்டு வர மாதிரி வரும்.
அப்படி அழாதீங்க. மச்சாள் விட்டு இது நீங்கள் சமைக்கிறது இல்லையா?
சமைக்கிறேன்
நீங்கள் சமைக்கிற இல்லாட்டி இன்னைக்கு சமைக்கல இல்லாட்டி ஆ சாமான் இல்லை என்னண்ணே?
இல்லை சமைக்கிறேன். வேண்டிட்டு வர நான் காசு எடுத்தேன்னு சொன்னால் டவுன்லேயே வேண்டிட்டு வருவேன்.
ம்
சவுக்காரத்துல இருந்து ரின்சோவில் இருந்து அங்கே இருந்து எல்லாம் வேண்டிட்டு வந்துடுவேன். வந்து அதை வச்சு சமைச்சு சமாளித்து கொண்டு இருப்பேன். கூட்டத்துக்கு போனேன் நேரம் போயிட்டு அப்போ மச்சால் சொன்னால் நான் சமைக்கிறேன் மச்சாலன்ட்டு.
உங்களுக்கு இப்போ உங்களுக்கு அவசரமாக என்ன உதவி வேணுமா? உங்களுக்கு தண்ணி தான் வேணுமாண்ணே?
எனக்கு தண்ணி தானே ஐயா, எனக்கு முக்கியமாக தண்ணி தான் வேணும். எந்த நேரமும் ஒரு ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு நான் அங்கே போய் தண்ணி எடுக்க குளி குளிக்க போகிறேன்னு உங்கள் அந்த இப்போ சொன்னாங்களே ஆடி சொத்தி செடி அங்கே போகணும்.
எங்கே? ஓ
அந்த வாலி சவுக்காரம் வந்து உடுப்பெல்லாம் எடுத்துக்கொண்டு அங்கே போய் குளிச்சுட்டு வர நாலு மணிக்கு போனாண்டாக்கா அஞ்சு அஞ்சரை ஆகும் வர குளிக்க அங்கே போவேன்.
ம்
தண்ணி உதவி ஒருக்கா செஞ்சு தாங்க ஐயா. தண்ணி உதவியே இல்லை. தூரத்துக்கு தண்ணிக்கு போகிறேன் நான். கையும் மேலாது, ஒரு கையால் ஒவ்வொரு வாளியாக தூக்கிட்டு வந்து தான் நான் சேர்க்குறேன். நான் தண்ணி இல்லாதால எனக்கு ஒரு வேலையும் செய்ய இயலாது ஐயா. வீட்டு வசதியும் தண்ணி வசதியும் இருந்தாண்டாக்கா நான் எதண்டான கொத்தி கொத்தி செய்து சாப்பிட்டு கொள்வேன் ஐயா. பிள்ளைகள் இருந்து ஒரு உதவி இல்லையா எனக்கு. இந்த பக்கத்து வீட்டில் கேட்டால் தெரியும் ஐயா, இந்த பிள்ளைகள் வாரம் வறுத்து அந்த உதவியை மட்டும் செஞ்சு தாங்க ஐயா எனக்கு.